சரிங்க, ஏன்னா ஆக்சுவலாக இது காந்தி மண்டபம் கிடையாது, காமராஜர் மண்டபம். இது ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்களாம். நம்ம இப்போ போக முடியாது, ஏன்னா ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு. நம்ம இன்னொரு நாளைக்கு இதுக்கு வருவோம். அந்த காமராஜர் மண்டபம் இருக்குது இல்லைங்களா, அது பக்கத்துலேயே தான் இங்கே. இதுதான் காந்தி மண்டபம். காந்தி மண்டபம் அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அங்கே திருவள்ளுவர் ஸ்டாச்சு. வணக்கம் நண்பா நம்பிக்கையிலே. இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய வண்டி என்னன்னா thirunelveli பேசஞ்சர். Kanyakumari யிலேருந்து thirunelveli க்கு போகக்கூடிய பேசஞ்சரில் தான் நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி ஃபோனில் சார்ஜ் இல்லை, கடலில் போய் நல்லா ஜாலியாக இருந்ததுனால அது டைம் போனதே தெரியல. ஃபோனில் சார்ஜ் இல்லை, சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால தான் என்ட்ரன்ஸ் கூட போக முடியாமல் ட்ரெயினில் சார்ஜ் போட்டு இங்கே ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வரவங்களுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிற சார்ஜிங் போட்டு எங்கே இருக்குன்னே தெரியாது. ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் அது என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட்டு அந்த லாஸ்ட்டு terminal இல் ஒரு ஷெட் மாதிரி போட்டிருப்பாங்க. அங்கே சார்ஜிங் போட்டிருக்கோம், நீங்கள் அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்மளை Kanyakumari யிலேருந்து thirunelveli வரைக்கும் புல் பண்ண போகிறது இந்த வேப் ஃபோர் அரக்கோணம் அரக்கோணம் லோக்கல் ஷெட்டுடையதுங்க. ஈவினிங் ஆறு இருபதுக்கு இங்கே டைம் ஆகுது. ஆனால் பாருங்கள் எப்படி வெயில், சும்மா வெயில் கொளுத்துது.
வண்டி நம்பரு, அதனுடைய ட்ராவல் ஃபேரு, மொத்த டீட்டெயிலும் நான் பின்ன வண்டி வண்டிக்குள்ளே போனது மட்டும் சொல்கிறேங்க. ஏன் அந்த பரபரப்புனா டைம் ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் வண்டி கிளம்பும். ஸோ நம்ம டக்குன்னு போய் ஏறிடுவோம். இந்த பக்கம் நிற்கிறது வண்டி பார்த்தீங்கன்னா திப்ருகார் போகிற வண்டி, விவேக் எக்ஸ்பிரஸ். இந்தியாவிலே லாங்கஸ்ட் ட்ரெயின்னா இந்த Kanyakumari to Dibrugarh Vivek express தாங்க. ஆல்ரெடி ஏஎல்பி எல்பிலாம் வந்து மொத்தமும் செக்கப்லாம் பண்ணிவிட்டு ரெடியாக இருக்காங்க. சிக்னல் மட்டும்தான் என்ன வேலை, சிக்னல் வந்து வந்தோடனே கிளம்பிடுவாங்க. டைம் ஆயிடுச்சுன்னு அடித்து பிடிச்சி ஓடியாந்தா இங்கே ஒருத்தரையும் காணோம். நானும் இன்னொரு அண்ணன் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கும். இதுக்கு இதுக்கு ஏன் இந்த அளவுக்கு ஓட்ட ஓடியாரணும்? ஆக்சுவலாக இங்கே இருக்கிற ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் ஆஃபீஸர் ஒருத்தர் வண்டி இப்போ கிளம்பிடும் சீக்கிரமாக போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆறு பத்துக்கு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நாங்களாம் அறக்க பறக்க பிடிச்சி உள்ளே ஒடியாந்தா ஆறு முப்பத்தஞ்சாவது இன்னமும் வண்டி எடுக்கலை. எடுத்துட்டோம். Bye bye Kanyakumari.
Kanyakumari to Tirunelveli பயணிகள் தொடர்வண்டி பயணம் இனிதாகவே தொடங்கியது. இந்த ஸ்ட்ரெச் நம்ம ஃபுல் ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். இந்த train பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து திருநெல்வேலிக்கு ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷத்தில் கவர் பண்ணுது. அதாவது டோட்டலாக பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பது கிலோமீட்டர் எண்பத்தொம்பது கிலோமீட்டர் ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷத்தில் கவர் பண்ணுது. சார்ஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், வெறும் இருபத்தஞ்சு ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இதனுடைய கோச் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ஒரு எஸ்எல்ஆர், பத்து அன்ரிசர்வ். டோட்டலாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோச்சஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெயினோட ஃபர்ஸ்ட் அஃபிஷியல் ஹால்ட் நாகர்கோயில் சந்திப்பு. அங்கே டிபேச்சர் ஆகும்போது பதினஞ்சு நிமிஷம் டிலேயே டிபேச்சர் ஆச்சுங்க. அதே டிலேயோடு இங்கேயும் வந்து சேர்ந்துருக்கான். பதினஞ்சு நிமிஷம் டிலே. இந்த ஸ்ட்ரைட்டாக போகக்கூடிய ரூட்டு பார்த்தீங்கன்னா நம்ம திருவேண்டரம் போகிற ரூட்டு இல்லைங்களா, திருவேண்டரம் போகிற போகக்கூடிய ரூட்டு தான் இது. நாகர்கோவில் டவுன் வழியாக போகும். நாம் அப்படியே ரைட்டு கட் பண்ணி வள்ளியூர் வழியாக நம்ம திருநெல்வேலி பார்க்க போகிறோம்.
காலையில் நைட்டு சாப்பிட்டு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு தான் தலை வச்சு கீழே விழுந்துட்டான். வந்து இந்த புருவத்தில் அடிச்சு ஒரு மூணு தையல். அது ஆகி இங்கே அப்புறம் பார்த்தா தலைக்கு உள்ள எல்லாம் பயங்கர வலியா, நல்ல காய்ச்சல் காய்ச்சல் விரையல், குளிர் காய்ச்சல் மாதிரி நல்லா விரையல ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் நேற்றுக்கு ரயில்வே ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ஆமாம், நான் அந்த பகல கூப்பிட்றேன் அவங்கள, நான் நான் கூப்பிட்றேன். ஆ ஆ மம்ஸ் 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 ஆமாம். அது மூணு இல்ல, அது மூணு நாலு நாள்ல குறையணும். இது ஏழு எட்டு நாள் ஆயிட்டு இதோட. ஆ ஒரு வாரம் ஆயிட்டு இன்னும் குறைய மாட்டேங்குது. அந்த காய்ச்சல் தான் டாக்டர் வந்து அப்சர்வேஷன் இருக்கணும் அப்படிங்கிறாராம். ஏன் ஆ இல்லை, காவேரி ஹாஸ்பிட்டல் எங்கன்னு கேட்டு போகலாம். ஆ மேலே பாலம் இருக்குது. ஆ ஆ லெஃப்ட் திரும்பணுமோ? சரி சரி, ஓகே. ஆ ஆமாம் ஆமாம்.
தெரியுதுங்களா? சிக்னல் க்ரீனில் தான் இருக்குது.
சரி, ரைட்டு, ஓகே ஓகே. ஆ ரைட்டு.
சிக்னல் க்ரீனில் தான் இருக்குது அப்படின்னா ஏதாவது ரொம்ப கம்மியான மெம்பர்ஸ் மட்டும்தான் இதில் போட் பண்ண போகிறாங்க, ஏற ஏற போகிறாங்க அப்படின்ட்டு அர்த்தம்.
ஆ ரைட்டு. அன்னைக்கு ரெண்டுலையா நீங்கள்
என்ன அடுத்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு நிமிஷத்துக்குள்ளே உடனே டிபார்ச்சர் பண்ணிடுவாங்க.
ஆ பக்கம் Okay okay. Ah okay okay okay. Ah ah right right okay சரி.
வள்ளியூர். இந்த நாகர்கோவிலுக்கும் திருநெல்வேலிக்கும் பிட்வீனில் இடையில இந்த வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரயில்வே ஸ்டேஷன் சொல்லலாங்க. ஏன்னா இங்கே இந்த ஸ்டேஷனில் மட்டும்தான் மேஜரான எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும் எல்லாம் நின்று போகும். ஒரு சில train தவிர மற்ற எல்லா ட்ரெயினுமே இங்கே நின்று தான் போகும். அதனால் இங்கே போர்டிங்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இவங்கெல்லாம் இதுக்கு அடுத்து வர வண்டிங்க நாகர்கோவில் டு பெங்களூர் போகுது இல்லைங்களா, கேஎஸ்ஆர் பெங்களூர், அந்த வண்டிக்கு போர்ட் பண்ணுறீங்க. இதில் சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, சப்போஸ் நீங்கள் நாகர்கோவிலேருந்தோ திருநெல்வேலியிருந்தோ நீங்கள் பெங்களூர் போகணும் அப்படின்னா ரிசர்வேஷன் அப்படி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நாகர்கோவில் வந்து ஏறிக்கோங்க. ஏன்னா இங்கேயே most of the seat fill ஆயிரும். வள்ளியூர்லேயே அன்ரிசர்வ்டில் டோட்டல் சீட்டும் ஃபில் ஆயிரும். இங்கேயே கீழே தான் உட்காந்துருவாங்க. இதை தாண்டி நீங்கள் திருநெல்வேலியில் உள்ள என்ட்ரு ஆகும் போது அங்கே ஒரு பெரிய கூட்டமே படைப்படமே காத்துக்கிட்டு இருக்கும் அந்த ட்ரெயினுக்கு. நாங்குநேரி, ஆ சாரிங்க, நாங்குநேரி. இந்த கோச் எதனுடைய கோச்சுன்னு தெரியுது, Kanyakumari to Banaras.
மேலப்பாளையம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டரு, thirunelveli எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டரு. இந்த நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஸ்லாக் டைம் கொடுத்துருக்கோம்.
ஹலோ, அதில் சூர்யா இருக்கா? இருக்காங்களா? சரி சரிப்பா. இல்லை, நான் இங்கே ஜெஸ்ஸுங்க வீட்டுக்கு வந்தேன். நாய்க்கு தண்ணி வைக்கணும், தண்ணி வைக்கலாம், சாவி போட்டு வந்துட்டாங்க, அதான் கேட்டேன். நான் அப்புறம் போயிட்டு கால் பண்ண கால் பண்ண போயிட்டு கால் பண்ணவா? ஆ ஓகே. ஆ இல்லை இல்லை இல்லை, ஏதாவது தண்ணி வச்சா போதும். ஏதாவது ஒரு வாட்டர் வச்சு, நார்மல் தண்ணி வச்சா போதும், ஃபில்டர் தண்ணி வேண்டாம். இல்லைப்பா, நான் அவனுக்கு அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான் ஜெபின்னு தெரியாதா? அம்மா கட்டு போட்டுருந்துச்சு. அப்புறம் வீட்டில் தம்பி இப்படி கீழே விழுந்து மூணு தையல். அதுக்கப்புறம் குளிர் காய்ச்சல் மாதிரி வந்து இப்போ இங்கே காவேரியில் இருக்கு. காவேரி காவேரியில். ஆமாம். அப்போ நான் அவனை பார்க்க போகலான்னு நினச்சேன். நான் ஆர்சி போகிறேன், இப்பதான் thirunelveli வந்தேன். அப்போ அவனை பார்க்க போகலான்னு நினச்சேன். அவன் இந்த நாய்க்கு சாப்பாடு இல்லை அப்படின்னா நான் அப்போ தான் சாப்பாடு தான் வாங்கிட்டு அங்கே வரணும். தண்ணி இல்லை, அவன் வீட்டு சாவி இல்லை. அதான் சரி நாய்க்கு தண்ணி வைக்கணும், அவன் வீட்டில் வாங்கலாம்னு பார்த்தேன். நான் சாவி எடுத்துட்டு வரலடா. நான் சாவி இந்த ஆர்சி போகிறதுக்காண்டி பேகை மாற்றி எடுத்துட்டு வந்தேன். பார்க்க ரூம்ல ஏதாவது இருந்தாங்கன்னா பார்க்க, இல்லைன்னா தேவையில்ல போயிட்டு. இல்லை இல்லை வேணாம் தனியா. நான் ரூம்ல யாராவது இருக்காங்கன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படி இல்லைன்னா நான் கேட்டுக்கிறேன். சரியா? ஆ கேட்டால் சொல்லுங்க.
கரெக்டாக எட்டு பதிமூணுக்கெல்லாம் உள்ளே என்ட்ராகி நிறுத்திட்டாங்க. அங்கே ஆரம்பத்தில் கிளம்புறது வேணால் சொதப்பிருக்கலாம், எட்டு இருபது கிளம்புறது எட்டு முப்பத்தஞ்சு கிளம்பிருக்கலாம். பட் ஆனால் இங்கேருந்து அரைவல் ஆகிறது ஷார்ப்பாக எட்டு பதிமூணுக்குலாம் வந்துருச்சு. இதுக்கு மேக்ஸிமம் சிக்னல் பெருசாக போட மாட்டாங்க. அப்படியே மீறி போட்டாலும் இந்த மேலப்பாளையத்துக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு பத்து நிமிஷம் சிக்னல் போட்டு நிறுத்தலாம். இன்றைக்கி அதுவும் நிறுத்தலை. ஏன்னா இதுக்கு ரெண்டு டிமாண்டடான வண்டிக்கு நடுவில் இந்த பேசஞ்சர் train ஆப்ரேட் ஆகுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Kanyakumari to Chennai Egmore அந்த ட்ரெயினுக்கு அந்த train வந்து ஆறு மணிக்கு அங்கேருந்து டிபேச்சர் ஆகும். Kanyakumari to Chennai Egmore அந்த வண்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு மணிக்கு கன்னியாகுமரிலேருந்து டிபேச்சர் ஆகிக்கும். ரெண்டாவது இந்த வண்டி ஆறு இருபதுக்கு இங்கேருந்து டிபேச்சர் ஆகும் கன்னியாகுமரிலேருந்து. இதுக்கு அடுத்தது எஸ்எம்விடி பெங்களூர் வண்டி. அந்த ரெண்டு மெயின் வண்டிக்கும் இடைப்பட்ட பெட்வீனில் இந்த வண்டி அங்கேருந்து வரதுனால மேக்ஸிமம் இந்த வண்டிக்கு அதுக்கும் சிக்னல் போட மாட்டாங்க. அதனால் நீங்கள் இதுக்கு ப்ரிஃபர் பண்ணலாம். சரி ப்ரோ, இது கன்னியாகுமரியிலேருந்து thirunelveli வரதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஒர்த்தானதா ஜேர்னி அப்படின்னு கேட்டினா, ஏங்க வெறும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கன்னியாகுமரியிலேருந்து thirunelveli வரைக்கும் யாருங்க கொடுத்துருவா? It's double ஒர்த்துங்க. இதில் என்ன ஒரு வருத்தமான விஷயம் அப்படின்னா, இந்த ட்ரெயினில் உங்களுக்கு காட்டியிருப்பேன் அந்த வீடியோவில் மேக்ஸிமம் ஒரு கோச்சுக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர், மேக்ஸிமம் ஒரு கோச்சுக்கு ஒரு இருபது பேர் இருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே வாய்ப்பே இல்லை. ஓகே அன்பா, நம்ம thirunelveli junction ரீச் பண்ணிட்டோம். இதோட நம்ம இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணுங்கள், யார் மனசையும் புண்படுத்தாமல். அடுத்த ஒரு விழாவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் see you later.